அருணகிரிநாதர் 1370ஆம் தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலையில் பிறந்தார். இவர் கைகோள செங்குந்தர் மரபில் தோன்றியவர். இவரது தந்தை திருவெங்கட்டார், தாயார் முத்தம்மையாவர். இவர் பிறந்து சில தினங்களிலேயே இவரது தந்தை காலமாகிவிட்டார். இவருக்கு ஒரு மூத்த சகோதரி உண்டு. அருணகிரிநாதரின் தமக்கையார் அருணகிரிநாதரை சிறு வயதிலிருந்து மிகவும் செல்லம் கொடுத்து வளர்த்து வந்தார். அருணகிரி மழைக்காக கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதவர். உரிய வயதில் திருமணமும் நடந்தது. ஆனாலும் அருணகிரிநாதர் தீய பழக்கங்களின் பால் ஈர்க்கப்பட்டார். தனது இளமை காலத்தை மோசமான வாழ்க்கையாக தொடர்ந்ததாகவும், அவரது சகோதரி எப்போதுமே தனது சகோதரரை மகிழ்விக்க தான் சம்பாதித்த அனைத்தையும் கொடுத்தார். எந்நேரமும் காமத்திலே மூழ்கித் திளைத்ததன் விளைவாய் சொத்தை இழந்ததோடு அல்லாமல் பெருநோயும் வந்து அவதிப்பட்டார். என்றாலும் அந்நிலையிலும் இவருக்கு பெண்ணின் அண்மை தேவைப்பட்டதால் கட்டிய மனைவியை கட்டி அணைக்க முற்பட்டவரை மனைவி வெறுத்து ஒதுக்கினார். அதனால் இவரது சகோதரி அவரை கோபத்துடன் கடிந்து கொண்டபோது தன் தீய செயல்களால் ஏற்பட்ட விளைவு தன் குடும்பத்தையே உருக்குலைத்ததை எண்ணி வெட்கப்பட்டு வீட்டை விட்டே வெளியேறி கால் போன போக்கில் சென்றார். அப்போது ஒரு பெரியவர் இவரை கண்டு அவருக்கு குமரக்கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழச் சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். ஆனாலும் குழப்பத்திலும் கவலையிலும் செய்வதறியாது தவித்த அருணகிரி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை குடவுரை கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தம் உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாங்கி, அருணகிரி நில் என்று யாரோ சொல்வதை கேட்டார். அதனால் திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றியது யார் என பார்க்கும்போது வடிவேலவன் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினான். முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினான். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. முருகன் முத்து என்று அடியெடுத்து கொடுத்துவிட்டு மறைந்தார். பின்பு முருகனின் அருளால் முத்தை தரு பத்தி திருநகை எனும் திருப்புகழ் பாடலை தேவாரத்திற்கு இரையாகும், திருவாசகத்திற்கு இணையாக கந்தர் அலங்காரமும் மற்றும் திருமந்திரத்திற்கு இணையாக கந்தர் அனுபூதியும் என் இன்னும் பல நூல்களை எழுதியுள்ளார் அருணகிரிநாதர்.